வந்து உனக்கு என்ன வேணுமோ கொடுத்துட்டு போயிடணும். அப்படி சாமி கும்பிடணும். நம்ம அப்படியா கும்பிடுதோம்? அப்ப சுப்பிரமணியப்பட்டர் அபிராமிப்பட்டர் அப்படி ஆழ்ந்த அந்த 16 செல்வங்களும் வேணும்னு கேட்கிறாரு. கலையாத கல்வி வேணும்னு கேட்கிறாரு. கல்விதான் ரொம்ப முக்கியம். நீங்க அவர் பாடின பாட்டு பாருங்களேன், தனம் தரும் கல்வி தரும் அப்படின்னு பாடியிருப்பாரு. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும்னு. தனம் தரும் மொத பணம் கேட்காரு. இந்த அறிவே இல்லாத ஆள்கிட்ட பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அத மாதிரி ஒரு ஆபத்தான ஆயுதம் கிடையவே கிடையாது. அதனாலதான் ரெண்டாவது கரெக்டா கல்வி தரும். பணம் மட்டும் கொடுத்துறாத, கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும். எப்பயுமே மனசு தளராத மனம் வேணும்னு கேட்கிறாரு. இங்க முதல்லயே செல்வங்கள்ல முதல் செல்வமா அவர் கேட்கறத என்ன கேட்கிறாரு அப்படின்னா, கலையாத கல்வியும்னு கேட்கிறாரு. கல்வி அப்படின்னா திருவள்ளுவர் சொல்றாங்க, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவைன்னு சொல்றாரு திருவள்ளுவர். தாத்தா சொன்னா கரெக்டா தான் இருக்கு. கேடில் விழுச்செல்வம் கல்வி அப்படின்னு சொல்றாரு. கேடு இல்லாத விழுச்செல்வம் கல்வி. நீங்க திடீர்னு கோடீஸ்வரர் ஆயிட்டீங்கன்னு வைங்க, ஒரு பேச்சுக்கு சொல்லுதை சொல்லி வைப்போம் பெண்ண, கோடீஸ்வரர் ஆயிட்டோம் அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரங்க, ஏத்த வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்க? ஏ அப்பா, அவங்க மனசுல ஒரு பொறாம வரும்ல, பரவாயில்லப்பா. இல்ல என்ன சொல்லுவாங்க, என்னமோ தப்பு பண்ணிருக்காங்க, இவனுக்கெல்லாம் இவ்வளவு சாமர்த்தியம் காணாது, என்னமோ நடந்திருக்கு சொல்லுவாங்க. இல்ல உழைச்சான்னு சொல்லுவாங்க, ஏதோ அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சு அதனால கோடீஸ்வரர் ஆயிட்டான்னு சொல்லுவாங்க. ஆனா இதே நீங்க சொல்லுங்க, நான் போய் ஒரு PhD படிச்சிருக்கேன், முனைவர் பட்டம் வாங்கியிருக்கேன்னு சொல்லுங்க, எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. படிச்சிட்டியாப்பா, சந்தோஷம்ப்பா. நம்மகிட்ட பணம் இருக்கு அப்படின்னா பொறாமைப்படுகிற இந்த உலகம் நம்மகிட்ட கல்வி இருக்கு அப்படின்னா சந்தோஷப்படும். அதனாலதான் வள்ளுவர் ஐயா சொல்றாரு, கேடு இல் விழுச்செல்வம் கல்வின்னு சொல்றாரு. அதுல எந்த கேடும் கிடையாதுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. கேடில் விழுச்செல்வம் கல்வி, அதை விட ஒரு பெரிய செல்வம் உலகத்துல கிடையவே கிடையாதுன்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க? ஏன் கேடில் விழுச்செல்வம் கல்வின்னு சொல்றாங்கன்னா, கோடீஸ்வரன் ஆயிட்டோம்னா தூக்கம் வரும். பேங்க் லாக்கர் நம்பர் மறந்து வச்சுங்க, பாஸ்வேர்டு மறந்து வச்சுங்க, பதறுமா இல்லையா? திடீர்னு பூனை குறுக்க போனாலே டப்புன்னு எந்திரிச்சு முடிச்சு உட்காந்துருப்போம். செக்யூரிட்டி நிம்மதியா தூங்குவாரு வாசல்ல. நம்ம போய் செக்யூரிட்டி, அவருக்கு மாசம் 2000 ரூபாய் தான் சம்பளம், அவர் தூங்குவார். நம்ம உள்ள 20 கோடி ரூபாய் வச்சுக்கிட்டு ஏதோ சத்தம் கேக்கு, சார் பூனை சார் போய் தூங்குங்க சார் அவர். அப்ப பணம் இருந்தால் தூக்கம் இருக்காது, நிம்மதி இருக்காது. ஆனா படிப்பு இருந்தா நீங்க அதை பாதுகாக்க வேண்டிய அவசியமே கிடையாது. விவேக சிந்தாமணியில பாட்டு சொல்றாங்க, வெள்ளத்தால் அழியாது வெந்தழலால் வேகாது, வேந்தரால் கொல்லத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறைவுறாது, கள்ளர்க்கோ பயமில்லை காவலுக்கு மிக எளிது, கல்வி என்னும் உள்ள பொருள் உள்ளிருக்க புறத்தேயோர் பொருள் தேடி செல்கின்றீரே அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்போ கல்விங்கிற ஒரு பொருள் இருக்குல்ல, அதன் வெள்ளம் வந்து அடைச்சு போவாது. தூத்துக்குடியில திருநெல்வேலியில வெள்ளம் வந்த மாதிரி சங்கரன் கோயிலாம் வெள்ளம் வர வாய்ப்பே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். நல்லார் ஒருவர் உள்ளரே அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழைன்னு சொல்றாங்க. நமக்கு கொஞ்சம் மேடான பகுதிங்கிறதுனால நம்ம தப்பிச்சிட்டோம். வெள்ளத்தால அழியாது, நீங்க தீ வச்சு போட்டாலும் அது வேகாது. அனல்வாதம் புனல்வாதம் பண்ணி தானே நமக்கு தேவாரமும் திருவாசகமும் இப்ப மேடையில நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். வெள்ளத்தால் அழியாது, வெந்தழலால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது. இந்த கொல்லத்தான்கிறத நிறைய பேர் தவறா சொல்றாங்க. வேந்தர் வந்து கொன்றுவாங்க கல்வியை. நீ பெரிய மன்னனாவே இருந்தாலும் கல்வியை கொல்லணும், கல்வியை படிக்க வேண்டும்னு நினைச்சா படிக்கணுங்கிற எண்ணம் ஆர்வம் இருந்தா மட்டும்தான் படிக்க முடியுமே தவிர சும்மா நான் வேந்தனா இருக்கிறதுனால எனக்கு எல்லா கல்வியும் வேணும்னு நினைச்சிட முடியாது. அவரால வாங்கிட முடியாது. வேந்தராலும் கொல்ல முடியாது, கொடுத்தாலும் நிறைவன்றி குறைவுறாது. இந்த நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், எனக்கு என்ன குறைஞ்சு போச்சு? உங்களுக்கும் நிறையும் எனக்கும் நிறையும், ஞாபகமா இருக்கும். கொடுத்தாலும் நிறைவின்றி குறை. இது மாதிரி ஒரு பெரிய விஷயம் வேற எதுவும் கிடையாதுங்க. 10 ரூபா பாக்கெட்ல இருக்கு. ஒரு சின்ன பிள்ளை வந்து எனக்கு சாக்லேட் வேணும்னு கேட்கனா எடுத்து கொடுத்துட்டோம்னா காலி காலியாயிரும். நான் ஒரு குட்டி சின்ன பிள்ளைக்கு கூப்பிட்டு ஆத்திச்சூடி சொல்லு, அறம் செய்ய விரும்ப சொல்லுன்னு சொல்லி கொடுத்தா என்கிட்ட இருந்து அது போகாது. ஆனா என்கிட்ட இருந்து வெளியில போகாமலே இன்னொருத்தருக்கு நிறையும் அப்படிங்கிற அந்த செல்வம் கல்வி செல்வம். கள்ளருக்கோ பயம், யாரும் வந்து திருடிட்டு போக மாட்டாங்க. காவலுக்கு மிக எளிது. கல்விங்கிற பொருள் இருக்க எதுக்கு நம்ம வேற செல்வம் தேடணும்? கலையாத கல்வி வேணும். அதுக்கு முன்ன ஒரு வார்த்தை போட்டிருக்காரு பாத்தீங்களா, கலையாத கல்வின்னு சொல்லியிருக்காரு. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயிலுன்னு. சமீபத்துல கல்யாண மாலை நிகழ்ச்சிக்காக மீரா நாகராஜன் அவங்க அந்த கல்யாண மாலை நிகழ்ச்சியோட இயக்குனர் அவங்க போன் பண்ணியிருந்தாங்க எனக்கு. போன் பண்ணி, சரி இப்படி மதுரையில நிகழ்ச்சி இருக்கு, நீங்க வரணும், இதுதான் தலைப்பு, இவங்க தான் நடுவர், நீங்க எவ்வளவு நேரம் பேசணும், எல்லாம் பேசிட்டு உங்களை பத்தி சொல்லுங்கன்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், நான் இல்லத்தரசி, சமய சொற்பொழிவாளரா பேச்சாளரா இயங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க என்கிட்ட. நான் ஆங்கில இலக்கியம் படிச்சிருக்கேன்னு சொன்னேன். ஆங்கில இலக்கியம் படிச்சிருக்கேன்னு சொன்னோடனே அவங்களுக்கு ஒரு 2 செகண்ட் அமைதியாயிட்டு சிரிச்சாங்க. என்னங்கம்மா அப்படின்னு கேட்டேன். இல்ல ஒரு சிலர்கிட்ட போன் பண்ணி என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டா நான் தமிழ் லிட்ரேச்சர் படிச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க.
நீங்க ரொம்ப அழகா தமிழ்ல ஆங்கில இலக்கியம்னு சொல்றீங்க. இப்ப தமிழ் இலக்கியம் படிச்சவங்களே தமிழ் லிட்ரேச்சர்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, நீங்க தமிழ்ல சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப நம்மளுடைய பேச்சும் நம்மளுடைய செயலும் நம்ம என்ன தளத்துல இருக்கோம், என்ன படிச்சிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த நமக்கு கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னா அப்பேற்பட்ட கலையாத கல்வி. என்னப்பா படிச்சிருக்க அப்படின்னா MA முடிச்சிருக்கேங்க. தம்பி படிச்சியா முடிச்சியா? முடிச்சிட்டேன். எப்படி முடிச்ச? உங்களுக்கு என்ன டிகிரி வேணும்னு சொல்லுங்க, நான் முடிச்சிருவோங்க. ஆளுக்கு ஒரு டிகிரி வச்சிருக்கேன். எதுக்கு தம்பி படிக்கணும்ல, டிகிரி எதுக்கு? ஒரு பட்டம் படிக்கணும், பட்ட படிப்புன்னு அதான் வேற வச்சிருக்காங்க. அது சம்பந்தப்பட்டு யாரும் கேள்வி கேட்டா பதில் சொல்லணும். நம்ம யாருக்கும் விவரம் தெரியலைன்னா சொல்லி கொடுக்கணும் நம்ம, அது ரொம்ப முக்கியம். பதில் சொல்லணுங்கிறது நம்ம திறமையை காட்டுது. தெரியாதவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காகத்தான் நமக்கு படிக்கிறதுக்கான விஷயத்தை ஆண்டவன் கொடுத்திருக்கான். அதற்கான தன்மையை அதற்கான சூழ்நிலையை கடவுள் கொடுத்திருக்காரு. அப்ப அந்த பொறுப்போட நம்ம படிக்கணும்ல. முடிச்சுட்டேங்க. எப்படிடா முடிச்சேன்னா முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். காலேஜ் படியா போகல, ஆனா முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு எது டிகிரினாலும் வாங்கி தர தயாரா இருக்காங்க. அப்ப கல்வி அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு உபயோகம் உள்ளதா இருக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் கல்வி வேணும்னு மட்டும் கேட்காம அபிராமி பட்டர் கலையாத கல்வின்னு சொல்றாரு. ரெண்டாவது குறையாத வயதுன்னு சொல்றாரு. நமக்கு குறைஞ்ச வயசா இருந்தாதானே சந்தோஷமா இருக்கும். யாராவது வந்து நம்மள ஆன்ட்டின்னு கூப்பிட்டா எவ்வளவு கோவம் வருது நமக்கு. Don't call me aunty, call me அக்கா. ஆன்ட்டின்லாம் கூப்பிடாத, மேடம்னு கூப்பிடு, இல்ல அக்கான்னு கூப்பிடு. சென்னையில நான் இதை கவனிச்சேன். ஒரு பொண்ணு வந்திருந்தாங்க, காலேஜ் படிச்சுட்டு இருந்தாங்க, கல்லூரி படிச்சுட்டு இருந்தாங்க. நம்ம எப்பயுமே சேலையை தான் கட்டிருப்போம், நம்ம நூல் சேலை கட்டியிருப்போம், நெத்தி நிறைய திருநீர் பூசியிருப்போம். அந்த பொண்ணு வந்து ஆன்ட்டின்னு கூப்பிட்டுச்சு என்னைய. பக்கத்துல ஒருத்தவங்க, என்ன அவங்கள ஆன்ட்டின்னு கூப்பிடுற, அவங்களுக்கு வந்து 30 இயர்ஸ் ஆகுது, 30 வயசு ஆகுது, ஆன்ட்டின்லாம் கூப்பிடாத. அப்ப நான் சொல்லுவேன், எனக்கு உங்க வயசு அத்தைன்னு கூப்பிடுறதுக்கு மருமக பிள்ளைகள்லாம் இருக்கு, அதனால நீங்க என்னை அத்தைன்னு கூப்பிடுறதுல எனக்கு எந்த வருத்தமும் கிடையாதுன்னு நான் சொன்னேன். அந்த பொண்ணு சொல்லுது, மேடம் நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க மேடம், உங்களை கூப்பிட்டாங்க அப்புறம் எனக்கு 31 ஆகுது, என்னையே ஆன்ட்டின்னு கூப்பிடுவாங்க, நான் அதை அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நமக்கு வயசு குறைய கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கும். எது என்னத்தையாவது பவுடரை போட்டுற முடியுமா, தலைக்குள்ளே ஏத்தி சைடு உச்சி எடுத்து சீவிர முடியுமா, இந்த நரம் கிட்டு கிட்டு தான் வரும், இங்கிட்டுலாம் இடம் இருக்கு வராது, இங்கதான் முத வரும் அப்படின்னு அந்த நரைய பிடிச்சு திட்டுவோம். ஆனா பாருங்களேன், அபிராமி பட்டர குறையாத வயது வேணும்னு கேட்காரு. ஒரு நியாயமாங்க. வரம் கேட்கறது இப்படியா கேட்கணும்? மார்க்கண்டேயர் மாதிரி 16 வயசுலயே இருந்தோம்னா எவ்வளவு நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். குறையாத வயது வேணும் அப்படின்னா ஒரு புத்தத்துற வீட்டை போய் கேட்டாங்களாம். அவர் நல்லா வயதான மனிதர், உங்களுக்கு வயசு என்னன்னு கேட்டாராம். எனக்கு 12 வயது ஆகுதுன்னு சொன்னாராம். ஐயா நீங்க பார்க்க ஒரு 70 வயசு ஆள் மாதிரி இருக்கீங்க பாக்குறதுக்கு, 12 வயசு ஆகுதுன்னு சொல்றீங்க.
அப்ப அவர் சொன்னாரா, நான் துறவியாகி 12 வருடம் ஆகுது, அதனால எனக்கு 12 வயசு ஆகுதுன்னு சொன்னேன். வயதுங்கிறது வாழ்வதற்கான வயது கிடையாது, மற்றவர்களுக்கு உபயோகம் உள்ளவர்களாக வாழணும், அதுதான் நம்மளோட வயசு. அதனால குறையாத வயது வேணும். எப்போதும் மற்றவர்களுக்கு உபயோகம் உள்ள வாழ்வை வாழணும், உன்னையே நினைக்கின்ற வாழ்வை வாழணுங்கிறதுக்காக குறையாத வயது வேணும்னு அபிராமி பட்டர் கேட்கிறார். மூணாவது, கபடு வாராத நட்பு, பிரச்சனை இல்லாத நட்பு வேணும். இந்த நண்பர்கள் ரொம்ப முக்கியமானவங்க வாழ்க்கையில. யாருக்குனாலும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்ல, சொந்தக்காரங்களை கூப்பிட்டீங்கன்னா செய்முறை செஞ்சாச்சான்னு செக் பண்ணுவாங்க. ஆனா அந்த நண்பர்கள் வந்து அதெல்லாம் சரி பார்க்கவே மாட்டாங்க தெரியுமா? முப்பந்தான் பரிமாறுறதுக்கு ஆள் விடுதாங்க. முன்ன யாரு கல்யாண வீட்டுல சடங்கு வீட்டுல பரிமாறினாங்கன்னு கேக்குறீங்க? எல்லாருமே எடுக்க வச்சு குடி, சரியா போகும். வேலையை வேகமா முடிச்சிட்டு உளுந்தங்களி வச்சு குடி. இஎம்ஐல நானும் ஒரு வாஷிங் மிஷின் வாங்கிரு, உன் உடம்பு அவ்வளவுதான். சொல்றதுக்கு ஒரு தோழி இருந்தா அப்படியான ஒரு கபடு வாராத நட்பு வேணும். கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிடவே இல்லையாங்க. கோப்பெருஞ்சோழன் வடக்கிருந்து உயிர் துறக்கணும்னு முடிவு பண்ணையில பிசிராந்தையார் வருவார். பிசிராந்தையார கோப்பெருஞ்சோழன் பார்த்த கிடையாது, கோப்பெருஞ்சோழனை பிசிராந்தையார் பார்த்தது கிடையாது. ஆனா நான் சாக போறேன்னு தெரிஞ்சா நண்பன் வருவான், அவனும் செத்து போயிருவான், பக்கத்துல அவனுக்கும் ஒரு குழி தோண்டி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வடக்கிருந்து கோப்பெருஞ்சோழன் உயிர் துறந்தான். கோப்பெருஞ்சோழனை பார்க்க வந்த பிசிராந்தையாரும் உயிர் துறந்தார் அப்படின்னு வரலாறு பார்க்கிறோம். இந்த கபடு வாராத நட்பு வேணும். கண்டாத வளமை, நமக்கு ஒரு வளம் இருக்கு, வளமை. கன்று பசுவா மாறணும், பசு மறுபடி கன்றா மாறக்கூடாதல்ல, அதான் கன்றாத குறையாத வளமை வேண்டும். கன்றாத வளமையும் குன்றாத இளமையும். இளமையா இருக்கணும், எப்பயும் இளமையா இருக்கணும் அப்படின்னா துடிப்போட இருக்கணும், ஒரு லட்சியம் இருக்கணும். 75 வயசுல ஒரு பாட்டி கூழ் விக்கி மதுரையில. பாட்டி எத்தனை பிள்ளை? எனக்கு 2 பையங்க ஒரு பொண்ணு.
நான் தான் கேக்குறேன். 2 பையங்க ஒரு பொண்ணு. ஒரு பையன் வெளிநாட்டுல இருக்கான், வேலை பார்க்கான். வீட்டுக்காரம்மாவையும் கூட்டு போயிட்டான், அங்கதான் இருக்கான். இன்னொரு பையன் உள்ளூர்ல தான் கடை வச்சிருக்கான். இன்னொரு பொண்ணை கட்டி கொடுத்துட்டேன், திருவாரூர்ல இருக்கு பொண்ணு, நல்லா இருக்கு. 2 பிள்ளைக. மூத்த மகனுக்கு ஒரு பையன், ரெண்டாவது மகனுக்கு 2 பிள்ளைக, 2 பொம்பளை பிள்ளைக. மூணாவது பிள்ளைக்கு மகளுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், எல்லாரும் நல்லா இருக்காங்க. சரி, நம்ம எதுக்கு இந்த வயசுல கூழ் விற்கணும், எந்த வயசானாலும் உழைக்கணும் தாயி. அந்த அம்மா சொன்ன பதிலுங்க ரொம்ப ரொம்ப யதார்த்தமா சொன்னாங்க அவங்க. நான் புத்தகம் நிறைய படிச்சதோட நிறைய பெரியவங்ககிட்ட உட்காந்து பேசுவேன். கூழு குடிக்கிற நானே 15 ரூபா கூழுக்கு மட்டும் பேசியிருக்கேன். எந்த வயசா இருந்தாலும் உழைக்கணும் தாயி. உழைச்சாதான் நம்மகிட்ட 2 துட்டு கிடக்கும். பேர பிள்ளைய வரையில கொடுத்தோம்னா சந்தோஷப்படும்ல. உயிர் இருக்க வரைக்கும் உழைக்கணும், ரத்தம் ஓடுத வரைக்கும் உழைக்கணும் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. அதுதான் குன்றாத இளமை. குன்றாத இளமைனா அழகா இருக்கிறது கிடையாது, கடைசி வரைக்கும் உழைச்சு வாழணும்னு நினைக்கும் பாத்தீங்களா, அதுதான் குன்றாத இளமை. அதுக்கு அடுத்து சொல்றதாங்க ரொம்ப முக்கியமானது, கழுப்பிணி இல்லாத உடலும்னு சொல்றாரு. நோயே இல்லாத உடம்பு இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. எம்புட்டு நோய் இருக்கு, பிரஷருங்காங்க, சுகருங்காங்க. இப்படி ஒரு நோயை நான் கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னு ஒரு நோய் வந்து சொல்றாங்க. நம்ம தைராய்டு இருக்குன்னு சொல்றாங்க, அயோடின் குறைபாடுன்னு சொல்றாங்க. முன்னெல்லாம் ஒருத்தர் சொன்னாரு, முன்னெல்லாம் யாரும் யாரையும் பார்த்துக்கிட்டோம் பேசிக்கிட்டோம்னா என்ன சொல்லுவோம்? நல்லா இருக்கீங்களா, பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கா, வேலை நல்லா போகுதா, உழவும் கேட்போம் நம்ம. இப்ப எவ்வளவு? எனக்கு 300, எனக்கு 290, எனக்கு போன வாரம் 400க்கு போயிருச்சு. என்னது சுகரு? அதை பத்தி தான் பேசு. பிரஷர் கண்ட்ரோல்ல தாங்க இருக்கு, அதுக்கு நான் டேப்லெட் எடுத்துக்கலங்க. பிரஷர் கண்ட்ரோல்ல இருக்கு. நான் யோகா பண்றேன் பாருங்க, கோயில்ல யோகா சொல்லி கொடுக்காங்க, யோகா பண்றேன் பாருங்க. காலையில லாஃபிங் தெரப்பி, எதுக்குன்னே தெரியாம சிரிக்கிறோம். லாஃபிங் தெரபி பண்றேன், அதனால எனக்கு பிரஷர் கிடையாது, பட் சுகர் இருக்கு, என்ன பண்ணன்னு தெரியல. இப்ப இந்த பிடி இல்லாத உடல் வேணும்ல, கடைசி காலத்துல நம்ம வேலையை நம்மளே செஞ்சுக்கிறத மாதிரி. அப்ப அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா வாயை கட்டுப்படுத்தணும், நாக்கை கட்டுப்படுத்தணும், என்ன சாப்பிடணும் தெரிஞ்சு சாப்பிடணும். ஒரு வயசுக்கு மேல இந்த பச்சின்னு ஒரு ஐட்டம் இருக்கு தெரியுமா? பச்சி தெரியுமான்னு கேட்டீங்க. ஒரு நாளையில 2 ஆவடைப்பங்களை பச்சி திங்காம அன்னைக்கு பொழுது நிறையாது, நைட்டு தூக்கம் வராது, நல்லா இருக்கும். அது அது அப்படியே நம்மள வாவான்னு கூப்பிடும், மனமா இருக்கும், வாசனையா இருக்கும். உள்ள வாழைக்காய் சொருகி வச்சிருப்பாங்க, கேரட் இருக்கும், உருளைக்கிழங்கு இருக்கும். ஆனா அது சாப்பிட்டா நமக்கு ஆகுமான்னு யோசிக்கணும். அப்படி உங்களை சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா வாங்கி கொண்டே வீட்டுல பிள்ளைகளுக்கு கொடுங்க, அது சாப்பிடுறத பார்த்து நிறைஞ்சுக்கணும். நம்ம சாப்பிடலாமா வேண்டாமான்னு நம்ம உடம்ப கேட்டுதான் நம்ம சாப்பிடணும். இப்ப அந்த கழு பிணி இல்லாத உடலும், பிணி அப்படிங்கறத என்னன்னா பிறவிதான், பிறவியே பெரிய பிணிதான். அந்த பிணி இல்லாம இருக்கணும்னு கேட்கிறாரு. கழு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும். எதுக்கெடுத்தாலும் சலிப்பா இருக்கு, தேடும் சோறு சாம்பார் சோறு சாம்பார்.
தினம் இட்லி சட்னி, தினம் இட்லி சட்னி. இது இல்லாத ஆட்கள் இருக்காங்கல்ல, இது கிடைக்காத மக்கள் இருக்காங்களான்னு ஒரு நிமிஷம் யோசிச்சோம்னா அந்த சாப்பாடு சலிச்சு போமா நமக்கு? வயத்துக்கெல்லாம் சாப்பாடுன்னு யோசிக்கணும்ல. அப்படி சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் ரொம்ப முக்கியம்ல. இவ்வளவு நேரம் சொன்னது கூட பரவாயில்ல, அன்பு அகலாத மனைவினா நம்ம அன்பா இருந்தா மனைவியும் அன்பா இருப்பாங்க. சாப்பிடுற நேரத்துல என்ன புளிக்குழம்பு வச்சிருக்க, உப்பே இல்லை, 2 தட்டு சோறு காலியா இருக்கும், காப்புடி சோறு காலியா இருக்கும், உப்பு இல்லாம. என்ன குழம்பு இருக்கு, என்ன காய் வச்சிருக்க, தொட்டுக்க ஒரு துவையல் இருந்தா நல்லா இருக்கும்ல, அரைச்சு வைக்கலாம்ல. நான் சொல்லுதேன், நான் நிறைய பெண்கள் இருக்கீங்க, அதனால உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லுதேன். சாப்பாடு வந்து டயத்துக்கு அந்த கரெக்டா அந்த நேரம் எந்த நேரம் சாப்பிடுவாங்களோ அந்த நேரம் சாப்பாடு கொடுக்காதீங்க, சரியா? கொஞ்சம் லேட்டா 2 மணிக்கு சாப்பிடுவாங்கன்னா 2 மணிக்கு தான் ஒலைய வைக்கணும், 2:30 மணிக்கு சாப்பாடு கொடுக்கணும். சாம்பார் சூப்பர், நம்ம புளிக்குழம்பு தான் வச்சிருப்போம், ஆனா வேகமா சாம்பார் உள்ள போகும். ஏன்னா அந்த பசி வந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்டோம்னா ருசி தெரியாது. அன்பு அகலாமல் மனைவி இருக்கிறது வந்து ஒரு பெரிய பேருங்க. அப்படி உங்களுக்கு மனைவி இருக்கணும்னா நீங்க அன்பா இருங்க, உங்க மனைவியை நல்லா பாத்துக்கோங்க, அவங்க அன்போட இருப்பாங்க, அன்பகலாத மனைவி கிடைப்பாங்க. தவறாத சந்தானம் வேணும், எல்லா வளமும் வேண்டும், தாழாத கீர்த்தி வேண்டும், புகழ் வேண்டும், மாறாத புகழ். தோன்றின் புகழோடு தோன்றுக அக்திலார், தோன்றலின் தோன்றாமை நன்றுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காருல. அப்ப அந்த புகழோடு இருக்கணும், மாறாத வார்த்தையும் சொன்ன சொல்லு மாறக்கூடாது. ஒரு வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குங்க, ஒரு விசேஷம் நடக்கு. திடீர்னு என்ன ஆச்சு அப்படின்னா குங்குமத்தை குடுக்கையில கீழே கொட்டிருச்சு. குங்குமம் கொட்டினோடனே நம்ம வீட்டுல என்னென்ன கதை சொல்லுவாங்கன்னு ஒரு தெரியும், ஒரு 4 கிழவி இருக்கும், ஆளுக்கு ஒரு கதை சொல்லும். அப்ப குங்குமம் கொட்டின உடனே எல்லாரும் பதறுதாங்க. அந்த அந்த அம்மா, ஒரு அம்மா மட்டும் சொன்னுச்சு, எதுக்கு பதறுதீங்க, எதுக்கு கவலைப்படுதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஒரு வார்த்தை எனக்கு என்ன ஞாபகம் இருக்கு பாருங்க, கொட்டுனாதானே அள்ள முடியும்னு சொன்னுச்சு. கொட்டுனாதானே அள்ள முடியும், இந்த வீடு அடுத்த விசேஷத்துக்கும் தயாராயிருச்சுங்கிறதுக்கான அடையாளம் தான் அந்த குங்குமம் கொட்டி கிடக்கு, அள்ளுங்கன்னு. கொட்டிருச்சுன்னு யோசிக்க வேண்டாம், அள்ளுங்க. நீங்க அள்ளுவதற்கு தயாராக வேண்டுங்கிறது தான் இந்த இடத்தோட சூழ்நிலைன்னு அந்த அம்மா சொன்னுச்சு. அப்போ ஒரு வார்த்தை ஒரு சூழ்நிலை எவ்வளவு சந்தோஷமா மகிழ்ச்சிகரமா மாத்திருதுன்னு பாத்தீங்களா? அப்படியான மாறாத வார்த்தை வேணும். தடைகள் வாராத கொடையும். யாருக்கும் கொடுக்கறோம்னா தொடர்ந்து அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நமக்கு பணம் வேணும். தொலையாத நிதியம் வேணும். கையில வாங்கினேன் பையில போடல, எங்க போச்சுன்னு தெரியல, இஎம்ஐங்காங்க, போன் பில்லுங்க, வேமா போயிருதே. அப்படி தொலைஞ்சு போகாத நிதியமும் கோணாத கோளும் நேர்மையா இருக்கணும்.
நேர்மையா இருக்கிறதுக்கான சூழ்நிலை வேணும். கோணாத கோளும் துன்பமில்லா வாழ்வும். எவ்வளவு பெரிய விஷயம் கேட்டாரு பாருங்க. 15வது 14 சொல்லிட்டு துன்பம் இல்லாத வாழ்வு. யாருக்கு துன்பம் இல்லைன்னு சொல்லுங்க? எல்லாருக்கும் துன்பம் இருக்கு. எல்கேஜி பையனுக்கு ஹோம்ஒர்க் தான் துன்பம். எதுக்கு மட்டும் ஹோம்ஒர்க் எனக்கு கொடுக்காங்க, எனக்கு கையெல்லாம் வலிக்குங்க பாரு, கையெல்லாம் வேத்துருச்சு அப்படின்னு வந்து கையை நீட்டுறான். எல்லாருக்கும் துன்பம் இருக்கு. துன்பம் இருந்தாதானே கடவுளை நினைப்போம். இன்னைக்கு ஒரு 10,000 ரூபாய் கிடைச்சிருந்துச்சுன்னா கோமதி அம்மாட்ட வந்து, கோமதி அம்மா நன்றி கோமதி அம்மா, இன்னைக்கு ஒரு 10,000 நீங்க எனக்கு தந்திருக்கீங்க சொல்லுவோம். இன்னைக்கு ரூபா இல்லைன்னா தானே நமக்கு கோமதி அம்மா ஏன் வருவா, அத்தே இல்லையா அத்தா மகமாயி எனக்கு ஏதாவது கூடன்னு கேட்போம். அப்ப துன்பம் அப்படிங்கிறது கடவுளை நினைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை. துன்பம் இல்லாத வாழ்வு வேணும் அப்படின்னா உன்னை எப்பயும் நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா துன்பம் இல்லாத வாழ்வு இருக்கும். வரும்போது மட்டும் நினைச்சோம்னா துன்பம் இருக்கும். அப்படி ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும், அதாங்க நிறைவு. இத்தனை செல்வங்கள் இருந்தாலும் இத்தனை செல்வங்களும் நமக்கு நிலைக்க வேண்டும் என்றால் அவளின் பாதத்தின் மேல் அன்பு வேண்டும், பக்தி வேண்டும் அப்படிங்கிறது தான். பக்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, காலையில எந்திரிச்சு சாமி கும்பிடுறது கிடையாது, பூ பழம் பத்தி வச்சு சாமி கும்பிடுறது கிடையாது. எது பக்தி அப்படின்னா, கண் இமைக்கிற நேரத்தில் கூட யாருக்கு பயம் இல்லையோ அதுதான் உண்மையான பக்தி, உண்மையான நம்பிக்கை. அந்த கடவுள் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னா உங்க மனசுல பயம் இருக்காது. யாராவது உங்களை திட்டினா கூட அந்த ஆத்தா தான் அனுப்பி திட்ட வச்சிருக்கா, கோமதி ஆத்தா செஞ்ச வேலையை பத்தி அன்னைக்கு ஒரு ஆள் என்னை வஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த ஆடி சுத்து சுத்துறீங்க. திரௌபதி அம்மன் கோயில்ல பிரெஞ்சுக்காரர்கள் ஒரு படம் வரைஞ்சு வச்சிருக்காங்க. திரௌபதி அம்மன் கோயில்ல பூக்குழி எப்படி நடந்ததுன்னா, முதல்ல ஒரு பெண் பூ இறங்குறாங்க, ஒரு பெண் பூ இறங்குறா, அதுக்கப்புறம் கரகக்காரரு, அப்புறம் அந்த வீரகுமார், பூசாரி எல்லாம் இறங்குறாங்க. அந்த பெண் இப்ப இறங்குறது இல்ல தெரியுமா? அந்த பெண் இறங்குறதா இப்ப நடப்புல இல்ல. ஏன் தெரியுமா? பெண் வேற யாரும் கிடையாதுங்க, திரௌபதி அம்மா தான். நீங்கள் பூ இறங்குறதுக்கு முன்னாடி திரௌபதி அம்மா பூ இறங்கிருவா, இறங்குனதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் பூ இறங்குவா. ஆடி சுத்து சுத்த கோயிலுக்கு வரீங்க அப்படின்னா கோமதி அம்மா கூடயே சுத்துவா. நீங்க சாமியை கும்பிட்டே கோமதி அம்மாள் மேல முழு அன்போட சுத்துனீங்கன்னா கோமதி அம்மா உங்க பக்கத்திலே கூட சுத்து, உனக்கு என்ன வர வேணும் கேள், நானும் தாரேன், ஒண்ணும் பிரச்சனை இல்ல, காலெல்லாம் வலிக்காது, வா போவோம், இன்னும் கொஞ்ச நேரம் தான், இன்னும் 4 சுத்து சுத்திட்டு போவோம்னு கூடயே வர்ற கோமதி அம்மன் வேண்டும் என்றால் துய்ய அவள் பாதத்தில் அன்போடு இருக்க வேண்டும். அந்த அன்பின் காரணமாக அனைவருக்கும் வாழ்வு கிடைக்க வேண்டும் என்று கூறி, இதுகாரும் ரொம்ப அமைதியா தலையாட்டி ஒரு குழந்தை பேசுறத ரசிச்சதை போல எல்லாரும் ரசிச்சதுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா.
பெரியவர்களே, தாய்மார்களே, இதற்கு முன் திருமுறை பாடிய அடியார் பெருமக்கள் சைவ சித்தாந்த பேரவையுடைய தலைவர் இல்லத்தில், வடக்கு இருக்கக்கூடிய தலைவர் இல்லத்தில் சென்று ஸ்ரீ கண்ணன் சில்க்ஸ் அவர்கள் ஏற்பாடு செய்துள்ள திருவமுது பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
எல்லாம் வல்ல ஆவுடையாள் உடனுரை சங்கரனார் திருவருளால் 2024ஆம் ஆண்டு ஆடித்தபசு மாலை நேர நிகழ்ச்சியாக இதுவரை உயர்திரு திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம் அவர்கள் துய்யனின் பாதத்தில் அன்பும் என்ற பொருளிலே மிகவும் சீரும் சிறப்புமாக நமக்கெல்லாம் அப்பொருளினை எடுத்துரைத்தார்கள். அந்த நிகழ்ச்சியினை ஓயமாக ஏற்று வழங்கிய உயர்திரு மாரிமுத்தண்ணன் அவர்களுக்கு அனுசியா ஜுவல்லர் அவர்களை திருக்கோயிலின் சார்பாக வணங்கி மகிழ்கிறோம். அதனைத் தொடர்ந்து தற்போது பரதநாட்டிய நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கின்றது. ஸ்ரீ குரு அண்ட் ஸ்ரீராம் நாட்டிய கஷேத்ரா சங்கரன் கோவில் வழங்கும் சித்திரசபை நாட்டியாஞ்சலி. குரு கலை வளர்மணி திரு சு புருஷோத்தமன் அவர்களும் அவர்களது மாணவிகளும் இப்பொழுது பரதநாட்டிய நிகழ்ச்சியானது வழங்க இருக்கின்றார்கள். இந்நிகழ்ச்சியை ஏற்று உபயமாக வழங்குபவர் நமது திருக்கோவிலின் அறங்காவலர் உயர்திரு ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள். அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவில், சங்கரன் கோவில், சீதாலட்சுமி ஜுவல்லரி, திருச்சிற்றம்பலம். இப்பொழுது பரதநாட்டிய நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கின்றது. நாட்டிய நிகழ்ச்சியின் முதற்கண் நாட்டியாஞ்சலி நடத்துகின்ற குரு அவர்களுக்கு இப்பொழுது அறங்காவலர் அவர்கள் மலர் மாலை அணிவித்து கௌரவிப்பார்கள்.